அமிர்தம் போன்ற சுவையான பால் பட்டர் கேசரி. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அது வந்து கிருஷ்ணருக்கு உகந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். அது வந்து பட்டர், பால், ரவை இதெல்லாம் வச்சு பண்ணுறது. முந்திரி பாதாம் வச்சு கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ரவை, அதுக்கு மூணு டம்ளர் சுகர், நாலு டம்ளர் பால். ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் பால் எடுக்கணும். சுகர் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை எடுத்துக்கணும். அப்புறம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச நட்ஸை போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி, பாதாம், அப்புறம் கொஞ்சம் இந்த உலர் திராட்சை எடுத்திருக்கேன், ஏலக்காய் தூள். இதுக்கு மெயின் வந்து பட்டர் தான். பட்டர் போட்டு நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் போட்டு செஞ்சு பாருங்க, அப்படியே பிரசாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பிரசாதம்னா கோயில் பிரசாதம் மாதிரியே இருக்கும். பட்டர் பால் கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நட்ஸுகளை வறுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ பாதாம் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பாதாம் சேர்த்துருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி போல் முந்திரி. இது ரெண்டையும் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம் முதல்ல. இப்போ கொஞ்சம் செவந்துருச்சு, பாதாமும் முந்திரியும் செவந்துருச்சு. இப்போ வந்து உலர் திராட்சை இது லேசாக பலூன் மாதிரி வரும்போது இதை எடுத்துருவோம். இதை எடுத்துகிட்டு இதிலேயே நம்ம ரவையை வறுத்துக்கிடுவோம். ரெண்டு டம்ளர் ரவை இதை வறுத்துக்கிடுவோம். நல்லா இது வறுபடணும். நல்லா வறுத்து உதிரி உதிரியாக இருந்துட்டிங்க நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா ரவையை வறுத்தாச்சு. இதை மாற்றிக்கிடுவோம். காய வச்ச பால் தான் ஊற்ற போகிறேன். ரெண்டு டம்ளர் ரவைக்கு நாலு டம்ளர் பால். பால் கொதி வந்துடுச்சு. இப்போ ரவையை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ரவை நல்லா வந்துடுச்சு. சுகர் சேர்த்துக்கிட்டே கிண்டுவோம். கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டணும், கட்டிகள் இல்லாமல் கிண்டிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி கிண்டிக்கிறோம். இப்போ பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் கலந்துட்டு இப்போ பாதி பட்டரை சேர்த்துக்குவோம். நூறு கிராம் பட்டரு, அதில் பாதி சேர்க்குறேன். மீதி பட்டரை இன்னும் கொஞ்சம் இதில் இது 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 கலந்த பிறகு சேர்த்துக்குவோம். இப்போ பட்டர் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த நட்ஸுகளில் வறுத்தது எல்லாம், உலர் திராட்சை இதெல்லாம் வறுத்ததெல்லாம் கலந்துக்கிடுவோம். அது கூட ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். அப்போ தான் நல்லா அதை அப்சர்வ் ஆகி கெட்டியாக கிடைக்கும். இப்போ ஃபைனலாக ஏற்கனவே உள்ள பாதி பட்டரையும் போட்டேன். மொத்தம் நூறு பட்டரு, அந்த பட்டரையும் போட்டாச்சு. இப்போ நல்லா பக்குவம் வந்துடுச்சு. பட்டர் பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடுறேன். இப்போ இந்த அமிர்தம் போன்ற சுவையான பால் பட்டர் கேசரியை என் பையன் டேஸ்ட் பண்ணி காட்டுவார்.
கோயில் பிரசாதம் மாதிரி நல்ல தெய்வீகமாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அமிர்தமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி பாலும் பட்டரும் சேர்த்து அருமையான இந்த கேசரியை பிரசாதமாக நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.